போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன், நன்றான வேதத்தில் நான்கானவன், நமச்சிவாய என்னும் ஐந்தானவன். அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் ஆண்டவனுக்கும், ஆண்டவனுக்கும் மேலாக நான் என்றும் வணங்கக்கூடிய அன்னை தந்தைக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் அனைவரும் ஒரு சிறப்பான நிகழ்விற்காக இணைந்திருக்கிறோம். இந்த நிகழ்வு முறையாக மதியம் தொடங்கவிருக்கிறது. ஏனென்றால் நிறைய ஆளுமைகள் இதில் பேச இருக்கிறார்கள். இப்பொழுது இங்கு உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய, நான் எப்போதும் எல்லா மேடையிலும் சொல்லக்கூடியவர்கள், என்னுடைய அம்மா மாதிரி, அம்மா தான். ஏனென்றால் நான் ஒரு எனக்கு நினைவு தெரிந்து ஒரு 3ஆம் வகுப்பிலிருந்து எப்பொழுது பாரதியை பின்பற்றினேன், எப்பொழுது பாரதியை பாடினேன் என்றெல்லாம் எனக்கு தெரியாது. அப்படி விவரம் தெரியாத வயதில் மேடை ஏறி அச்சமில்லை அச்சமில்லை என்ற பாடலை அச்சத்தோடு பாடிய நாள் முதலாய் பாரதி நான் எப்பொழுதுமே என்னுடைய முன் மாதிரியாக, முன்னோடியாக, எனக்கான குருவாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படி நான் பார்த்து வளர்ந்த தருணத்தில் பாரதியாரினுடைய வம்சாவளி முனைவர், மதிப்புறு முனைவர் உமாபாரதி அம்மா அவர்களினுடைய அறிமுகம் எனக்கு கிடைத்தது. அன்று முதல் அவர் முதல் மேடையிலே என்னிடம் கேட்டார், நாங்கள் கூட அத்தனை முறை சொன்னதில்லை என் பாரதி என் பாரதி என்று, நீ மூச்சுக்கு 300 தடவை என் பாரதி என் பாரதி என்கிறாய், இப்படிப்பட்டவர்கள் இருப்பதால் தான் இன்னும் பாரதி எல்லாருடைய இதயங்களிலும் இருக்கிறார் என்று அன்று எனக்கு முதல் வார்த்தை சொன்னவர். அந்த பழக்கம் அவருடைய வீடு வரை சென்று அவருடைய அம்மா அவர்களினுடைய ஆசீர்வாதத்தை பெற்றது வரை இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள், இன்னும் மேடை நிகழ்ச்சி தொடங்கவில்லை, ஆனால் அம்மா எனக்காக மேடை ஏறினார்கள். நன்றி. அந்த நன்றியை நான் என்றுமே, அந்த நன்றிக்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இந்த வாகை தமிழ் சங்கத்திற்கும் எனக்குமான ஒரு பந்தம் என்று பார்த்தோமே ஆனால், வாகை தமிழ்ச்சங்கம் தொடங்கிய நாள் முதலாக நான் ஒரு பயிற்றுனராக இருந்து வருகின்றேன். அதற்கு முன்னாலும் பட்டய படிப்பு வகுப்பு எடுத்திருந்தேன். வாகை தமிழ் சங்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் திரு மனோஜ் அவர்கள் உண்மையில் ஒரு சகோதர பாசத்துடன் அன்று முதல் இன்று வரை என்னிடம் பழகி கொண்டிருப்பவர். எல்லாரிடமும் கூட ஒரு குடும்ப உறுப்பினராகத்தான் அவர் பழகி கொண்டிருக்கிறார். அதனால்தான் சொன்ன எண்ணிக்கையை விட இன்றைய தினம் கூட இந்த அரங்கு நிறைந்திருக்கிறது. ஏனென்றால் இது ஒட்டுமொத்தமாக அவருடைய உழைப்புக்கும் அவருடைய குழுவினுடைய உழைப்புக்கும் கிடைத்த ஒரு வெற்றி என்றுதான் சொல்ல வேண்டும்.
நான் கடந்த வருடம் பார்த்தோமேயானால் பெரிய புராணத்தினுடைய பட்டய படிப்பு வகுப்பு பயிற்றுனராக அதனை சிறப்பாக நிறைவு செய்து திருச்சியில் அதனுடைய பட்டமளிப்பு விழா நடந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த வருடமும் அதே சிவன் அப்படியே என்னை வழிநடத்தி திருவிளையாடல் புராணத்தினுடைய பட்டய படிப்பு வகுப்பினுடைய பயிற்றுனராக என்னை அவர்தான் அழைத்தார், அவர்தான் ஆட்கொண்டார், அவர்தான் நடத்தினார் வகுப்பை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் ஒரு சிறப்பான முறையில் இந்த வருடம் திருவிளையாடல் புராண பட்டய படிப்பு வகுப்பு நிறைவு பெற்றது. உண்மையில் என்னுடைய மாணவர்கள் என்று குறிப்பிட்டால் நான் எல்லா இடத்திலும் இதை சொல்வது ஏனென்றால் நான் ஒரு கல்லூரியினுடைய பேராசிரியர், தமிழ்துறை தலைவர். நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும், திருச்செங்கோடு விவேகானந்தா கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவராக பணியாற்றி வருகின்றேன். தமிழ்துறை தலைவர் என்பதை தாண்டி இந்த மாதிரியான வகுப்பு எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தது என்றால், கல்லூரியில் மாணவிகள் என்றால் ஒரு பதின்ம பருவத்தில் தொடங்கி அதிகபட்சம், ஏனென்றால் நான் ஒரு முனைவர் பட்ட ஆய்வு நெறியாளராகவும் இருக்கின்றேன், அதில் ஒரு அதிகபட்சமாக ஒரு 30 வயது 40 வயதுக்குள் மாணவர்களினுடைய வகுப்புகள் இருக்கும். ஆனால் இந்த திருவிளையாடல் புராண வகுப்பு, அதுவும் பெரிய புராண வகுப்பை நான் சொல்ல வேண்டும் என்றால் 83 வயது ஒரு முதியவர், பெரியவர் என்னுடைய மாணவர் என்பதில் எப்போதுமே எனக்கு பெருமை. இந்த திருவிளையாடல் புராண வகுப்பும் அப்படிதான். கல்லூரி மாணவர்கள் தொடங்கி நிறைய கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களாக இருப்பவர்கள், பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருப்பவர்கள் முதல் கொண்டு என்னுடைய வகுப்பு மாணவர்கள் என்பதை நான் எல்லா இடத்திலுமே மிகுந்த மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் பதிவு செய்து கொள்வேன். அந்த வகையில் அத்தனை ஒத்துழைப்போடு ஒரு நாம் வேற வேற கல்லூரியில் பேராசிரியர், வேற பள்ளியையே நாம் நிர்வகிக்கக்கூடிய தலைமை ஆசிரியர், அப்படியெல்லாம் எந்த விதமான ஒரு உணர்வும் இல்லாமல் திருவிளையாடல் புராண வகுப்பில் நான் கவிதாவினுடைய மாணவன் அப்படிங்கிறதுல எல்லாருமே அந்த ஒரு குருவுக்கான ஒரு மரியாதையை அந்த வகுப்பு முழுவதுமே சிறப்பாக கொடுத்து இந்த வகுப்பை இத்தனை வெற்றிகரமாக நிறைவு செய்தார்கள். அதுவும் இறுதி தேர்வெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சின்ன நம்ம எப்படி குழந்தைங்கள்லாம் நம்ம பரீட்சை முடிஞ்சிருச்சுன்னா ரொம்ப நல்லா எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு எல்லாமே புலனத்தின் வழியாக நாங்கள் சிறப்பாக எழுதியிருக்கிறோம் அப்படின்னு எனக்கு எல்லாருமே நன்றியை தெரிவித்தார்கள். மதிப்பெண் பட்டியல் வெளியிடப்பட்டதும் கூட நான் முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறேன், நான் இரண்டாம் மதிப்பெண் பெற்றிருக்கிறேன் என்று அவ்வளவு மகிழ்ச்சியாக ஒரு மாணவ பருவத்திற்கே அந்த பேராசிரியர்கள் எல்லாம் சென்று விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அத்தனை மகிழ்ச்சியாக எனக்கு குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தார்கள். உண்மையில் இங்கே எல்லாருமே அமர்ந்திருப்பீர்கள்னு நினைக்கிறேன். ஏன்னா யாருடைய முகத்தையும் நம்ம பார்த்ததில்லை. ஏன்னா இது இணைய வழியாக நடக்கக்கூடிய ஒரு பட்டய வகுப்புங்கிறதுனால மெஜாரிட்டி நம்ம காணொலியும் நம்ம வந்து ஆன் செஞ்சு வச்சிருக்க மாட்டோம். ஏன்னா எல்லாரும் அவங்கவுங்களுடைய ஓய்வு நேரத்தில், என்னுடைய வகுப்பு பார்த்தோம்னா புதன்கிழமை இரவு நடந்தது. அவங்க கல்லூரியெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஓய்வு நேரத்தில் அவர்களுக்கு விருப்பமான ஆடையில் வகுப்பை கவனிச்சிருப்பாங்கங்கிறதுனால பெரும்பாலும் வீடியோ ஆன் பண்ண மாட்டாங்க. அதனால் நிறைய பேரினுடைய முகங்கள் எனக்கு பரிச்சயம் இல்லை. அதனால் நான் யாரையாவது அப்படி கடந்து போயிருக்கலாம், யார் பக்கத்துலேயே உட்காந்துருக்கலாம். ஏன்னா நான் இப்போ உட்கார்ந்துருக்கும் போது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு சொன்னாங்க, மேம் நானும் திருவிளையாடல் புராண பட்டய வகுப்பினுடைய மாணவிதான்னு. உண்மையாக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் தெரிஞ்செல்லாம் பேசாமல் இருக்க மாட்டேன். எனக்கு தெரியல, உங்களுடைய முகங்கள் எனக்கு தெரியல. அதனால மதிய உணவு இடைவேளையில கூட யாரெல்லாம் திருவிளையாடல் புராண வகுப்பினுடைய மாணவர்களோ நீங்கள் தயவு செஞ்சு என்கிட்ட வந்து பேசுங்க. நான் பார்த்துட்டு பேசாமல் போயிட்டேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நான் தெரியலைன்னா தான் பேசாமல் இருப்பேன். அந்த வகையில் சிறப்பாக இந்த வகுப்பை நம்ம நிறைவு செஞ்சுருக்கிறோம். இன்றைக்கு பட்டம் வாங்க போகிறீங்க. எப்பொழுதுமே நான் சொல்வதுண்டு, கல்வி கரையில். ஏனென்றால் நம்ம எந்த வயசுல வேணாலும் படிக்கலாம். அதுக்கு தான் நான் சொன்னேன், 85 வயது மாணவர்கள் கூட என்னுடைய வகுப்புல இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. நம்ம நிறைய ஒரு பணிச்சூழல்ல, பணிச்சுமையில, இல்லத்தரசியா இருந்தா மட்டும் நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வேலைக்கு போறவங்களை காட்டிலும் இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேலை அதிகம். அதை நான் கண்டிப்பா ஒத்துக்குவேன். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கூட இவ்வளவு ஆர்வமாக படித்து நம்ம வந்து நம்ம குழந்தையும் அவார்டு வாங்கும், நம்மளும் அவார்டு வாங்குறோங்கும் போது கண்டிப்பாக அந்த பெருமை உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். நான் மீண்டும் மீண்டும் அனைவரிடம் சொல்லிக் கொள்வது, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. படிப்பதை நம்ம எப்பொழுதுமே நிறுத்தக்கூடாது. நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையினுடைய எல்லை நமக்கு தெரியாது, அதுவரை நம்ம வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த வகையில் இந்த மாதிரியான சிறப்பான முன்னெடுப்புகள் அழகா ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒவ்வொரு ஒருங்கிணைப்பாளர் கொடுத்துருவாங்க. மாணவ ஒருங்கிணைப்பாளர் எனக்கு வந்து நிவேதாவை கொடுத்துருந்தாங்க. உண்மையில இந்த வாகை தமிழ் சங்கத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாம் கால நேரம் பார்க்காம, எந்த பிரதிபலனும் பார்க்காம பணியாற்றக்கூடியவர்கள். அதுதான் இந்த வாகை தமிழ் சங்கத்தினுடைய இத்தனை வெற்றிக்கும் முக்கிய காரணமாக இருக்கிறதுங்கிறதுல மாற்று கருத்துக்கே இடமில்லை. அத்தனை பொலைட்டாக நம்மளை கூப்பிடுவாங்க, அம்மா நாங்கள் இன்றைக்கு வகுப்பு வச்சுக்கலாமா, வாரம் வாரம் கூப்பிடுவாங்க. நான் கூட கேட்பேன், புதன்கிழமை வகுப்புன்றது எனக்கு தெரியும் நிவேதா அப்படின்னு. இல்லைம்மா நீங்கள் ஏதாவது பணியில் இருக்கீங்களா, இன்னைக்கு வகுப்பு கரெக்டான நேரத்துக்கு ஆரம்பிச்சிடலாமான்னு. அது அந்த என்ன சொல்கிறது, ஆட்டோமேட்டிக் கால் மாதிரி அது வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த வகுப்பை நிறைவு செய்கிற வரை அது அவங்க வந்து நம்மளுடைய தொடர்புலேயே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி அத்தனை ஒருங்கிணைப்பாளர்களும் சேர்ந்து, ஏன்னா நிர்வாகம் கரெக்டாக இருந்தால் தான் இதெல்லாம் சரியாக இருக்கும். இத்தனை வெற்றி இந்த வாகை தமிழ் சங்கத்தினுடைய அத்தனை முயற்சிக்கும் கிடைச்சிருக்குன்னா, ஏன்னா வகுப்பு நடத்தினதோடு மட்டுமல்லாமல் அந்த வகுப்பு சார்ந்து ஆய்வு கட்டுரைகளை தொகுத்து இன்றைய தினம் எல்லா வகுப்புகளுக்குமே ஒரு கோவையும் வெளியிடுறாங்க, ஆய்வு கோவையும் வெளியிடுறாங்க.
எத்தனை முயற்சி! உண்மையில நான் திரும்ப திரும்ப மனோஜ் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறது அதுதான். ஒரு கல்லூரியில ஒரு துறையாக பண்ணக்கூடிய வேலையை ஒரு தமிழ் அமைப்பாக நீங்க இவ்வளோ சர்வ சாதாரணமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா பெரும் கடும் உழைப்போடு உங்களுக்கு கண்டிப்பா தமிழ் அன்னையினுடைய அருள் என்றுமே இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். வாகை தமிழ்ச் சங்கத்தினுடைய அத்தனை நிகழ்வுகளுக்கும் நானும் உறுதுணையாக இருப்பேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு எல்லாருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறந்த தமிழ் உரையாற்றிய முனைவர் கவிதா அம்மா அவர்களுக்கு எமது வாகை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நன்றிகள்.
அடுத்ததாக.